அரசியலில் தனித்துவமானவர்கள் தனக்கென்று வாழாதவர்கள், தன்னை சார்ந்தவர்களுக்கும் தன்னை சார்ந்த இயக்கத்திற்காகவும் வாழ்ந்தவர்களாக இருப்பார்கள். அந்த வகையில் ஐயா OPS அவர்கள் தன்னை நம்பிய புரட்சித் தலைவி அம்மா அவர்களுக்கு உண்மையான விசுவாசமாகவும் தான் சார்ந்த இயக்கமான அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்திற்கும் உண்மையாகவும் நேர்மையாகவும் உழைத்து வந்திருக்கிறார். அப்படிப்பட்ட மாமனிதரை இன்றைய கழகத்தின் சுயநலவாதிகள் தன் பதவி சுகத்திற்காக கழகத்தை அபகரிக்க நினைப்பவர்கள் ஐயா OPS அவர்களை துரோகி என கூறி வருவதும் தொண்டர்களும் மக்களும் ஏற்க மாட்டார்கள். நல்லவர்களை இறைவன் சோதிப்பான், ஆனால் கைவிட மாட்டார். துரோகிகளுக்கு இறைவன் நிறைய தருவான், ஆனால் கைவிட்டு விடுவான். அதர்மம் தலைவிரித்தாடும் பொழுது தர்மம் அதை காக்கும் வேலையை செய்யும். அதுபோல ஐயா OPS அவர்களால் அதிமுகவிற்கு நல்லது நடக்கும். கழகம் மீண்டும் ஒற்றுமையோடு பயணிக்கும் காலம் விரைவில்.